அத்தியாயம் 23. பெண்களை கிள்ளுக்கீரையாய் எண்ணுபவனிடம் காதலை மட்டுமல்ல கருணையை எதிர்பார்ப்பது கூட முட்டாள்தனமே. ஆனால் தன் மீது வைத்திருப்பது எல்லையில்லா காதல் என்று முட்டாள்தனமாய் எண்ணிக்கொண்டிருக்கும் தென்றலுக்கு எப்படி புரிய வைப்பது? அது காதல் அல்ல, அவன் பழிவாங்கும் படலத்தில் அவள் வெறும் மீனுக்கு வீசப்பட்ட புழு மட்டுமே என்று. அவன் நினைக்கும் எண்ணம் ஈடேறும் பொழுது அவள் குப்பையை விட மோசமாக தூக்கி எறியப்படுவாள் என்று அவள் எப்பொழுது புரிந்து கொள்வாள்? காய்ச்சல் 100 செல்சியஸை தாண்டி இருந்தது. அப்படி ஒரு காய்ச்சல் அவளுக்கு. கூடவே சளியும் இருமலும் இரட்டை கிழவி போல பிரியாது இம்சை செய்ய, இத்தனையும் வைத்துக்கொண்டு அவன் சொன்ன ஒரே காரணத்துக்காக அந்த நள்ளிரவு நேரம் குடையை கூட எடுக்காமல் கிளம்பியவள் அந்த பக்கம் சென்று சில ஆட்டோக்களை நிறுத்தினாள். ஆனால் அவர்களோ சவாரி இருப்பதாய் கைவிரித்து விடவே அவளுக்கு வேறு வழி இல்லாமல் நடந்தே சென்றாள் பெட்ரோல் பங்க் நோக்கி. இந்த நிலையில்தான் இப்பவோ அப்பவோ என்று காத்திருந்த வர்ண பகவான் அவர் வேலையை காட்ட துவங்கிவிட்டார். ஏற்கனவே காய்ச்சலின் பிடியில் தவிப்பவளுக்கு அந்த மழைத்துளி மேலே பட்டதும் ஐஸ் மழையில் நனைந்தது போல உடல் சில்லிட்டு போனது. ஒதுங்கி நிற்கக்கூட ஒரு இடம் இல்லாமல் போகவே மொத்தமாய் அந்த மழையில் தொப் தொப்பென்று நனைந்து போனாள். அவளை அந்த மழையில் அல்லாட விட்டு அந்த கல் நெஞ்சுக்காரனோ ஜாலியாக சரக்கு மழையில் நனைந்து கொண்டிருந்தான். அனல் மோசமானவனாக இருக்கலாம், ஆனால் அவன் நண்பன் கிஷோர் அந்த அளவுக்கு மோசமானவன் இல்லை. அவன் தென்றலை நினைத்து கவலை கொண்டான். மச்சி, அவ பாவண்டா, வெளியே சரியான மழை பெய்யுதுடா. இந்த ஃபீவரோட மழையில நனைஞ்சா ஜன்னி வந்துரும். அவளை வீட்டுக்கு போக சொல்லு. அனல் வெளியே எட்டி பார்த்தான். ஆம், மழை அடித்து வாங்கியது. அதுவும் இடியும் மின்னலும் கொட்டி தீர்த்தது. ஆமா, மழை பெய்யுது என்று போனை எடுத்து தென்றலுக்கு அழைத்தான். அந்த பக்கம் கொஞ்சம் கூட ரிங் போக விடாமல் உடனே அழைப்பை எடுத்து விட்டாள் தென்றல். உடல்நிலை சரியில்லை என்றாலும் கூட அவன் அழைப்பு அவளுக்கு அத்தனை முக்கியமானதுதான். இப்பொழுதாவது புத்தி வந்ததே என்று கிஷோர் பெருமூச்சு விடவில்லை. அதற்குள் நண்பன் பேசியதை கேட்டு அதிர்ச்சியுடன் திரும்பினான். தென்றல், நான் மழையில நனைஞ்சிட்டு நிக்கிறேன், எனக்கு ரொம்ப குளிருது, ப்ளீஸ் சீக்கிரம் வா என்றான் அப்பாவியாய். அவன் பேச்சில் எப்படிப்பட்ட பெண்ணாக இருந்தாலும் ஐயோ பாவம் என்று உருகி விடுவார்கள். அவளோ அடிமட்ட அப்பாவி. அவன் என்ன சொன்னாலும் அது வேத வாக்காய் எண்ணக்கூடியவள். அவள் நம்பாமல் இருப்பாளா? எப்படி ஐயா நடிப்பு, பேசாம ஆஸ்கருக்கு என் பேரை கொடுத்துருவோமா? அத்தனை பகுமானம் அவனுக்கு. ஏமாற்றுவது ஒரு பெண்ணை, இதில் பெருமை வேறு அவனுக்கு. அனல், இது உனக்கே நல்லா இருக்கா? கிஷோருக்கு அவ்வளவு கோபம் வந்தது. அவன் ஒன்னும் அனல் அளவிற்கு இரக்கமில்லாதவன் இல்லை. அதுவும் உடல்நிலை சரியில்லாத ஒருத்தியை கொட்டும் மழையில் வரவைத்து வேடிக்கை பார்க்கும் கொடூரன் இல்லை. நல்லா இருக்கிறதுனாலதான் குடிக்கிற, உனக்கு வேணும்னா நீயும் குடி. அனல் பேச்சில் அத்தனை திமிர். அவன் எப்பொழுதும் ஆணவம் நிறைந்தவன்தான். நான் இத சொல்லல, ப்ளீஸ் அவளை விட்டுரு. யாரோ ஒரு பெண்ணுக்காக நண்பனிடம் கெஞ்சினான். அவனை நினைக்கும் பொழுது அவனுக்கே வியப்பாகத்தான் இருந்தது. நீ ஒவ்வொரு தடவையும் அவளை விட்டுரு விட்டுருன்னு சொல்லும் போது தாண்டா எனக்கு இன்னும் அவளை ஏதாவது பண்ணணும்னு தோணுது. சரி, இத அப்படியே விட்டா எப்படி நல்லா இருக்கும்? அவ ஆருயிர் தோழனுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை தட்டி விடுவோம். ஒரு பக்கம் அவன் தோழியை தேடட்டும், இன்னொரு பக்கம் அவ காதலனை தேடட்டும். எப்படி செமையா இருக்கும்ல? இவங்க துடிக்கிறத பார்த்து நான் ரசிக்கணும், அப்பதான் செமையா இருக்கும் என்று வில்லத்தனமாய் இறங்கி பேசியவனைக் கண்டு அவனுக்கே நண்பன் புதிதாய் தெரிந்தான். அவன் இரக்கமில்லாதவன் என்று தெரியும். ஆனால் இவ்வளவு தூரம் ஒரு பெண்ணை கொடுமை செய்ய இறங்குவான் என்று தெரியாது. ஆழி இப்பொழுதுதான் டாக்டரை விட்டுவிட்டு கஞ்சி செய்வதற்காக பக்கத்திலிருந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நோக்கி வந்திருந்தான். அப்பொழுதுதான் அவன் கண்களில் பட்டாள் அஞ்சலி. சற்று தள்ளி குண்டு கண்களை சிமிட்டி யாரும் தன்னை பார்க்கவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டவள் அந்த கலர் பென்சிலை எடுத்து பேக்கில் போட்டுக் கொண்டாள். ஏனோ அவளை பார்த்ததும் அவன் கண்களில் ஒரு ஆனந்தம், அவன் இதழில் ஒரு புன்னகை. குழந்தையை பார்த்ததும் அவன் கண்கள் இரண்டும் உடனடியாக தேடியதென்னவோ தன் முன்னாள் காதலி ஆராதனாவைதான். அவன் புத்திக்கு புரிகிறது அவளுக்கு கல்யாணமாகிவிட்டது, ஒரு குழந்தையும் உள்ளது என்று. ஆனால் மனதிற்கு புரியவில்லை. என்ன சொல்லி அந்த மனதிடம் புரிய வைப்பான் அவள் இன்னொருவனின் சொந்தம் என்பதை? இதோ அவன் தேடலுக்கு சொந்தக்காரி அந்த காய்கறி செக்ஷனில் தான் நின்று கொண்டிருந்தாள், கையில் கூடையுடன், கையில் கூடையுடன். அவள் சற்று தள்ளி நிற்பதை உறுதி செய்து கொண்டவன் அஞ்சலியின் முன்னே சென்று மண்டி போட்டு அமர்ந்தான். ஏனோ அவனை பார்த்ததும் அந்த குழந்தை அடையாளம் கண்டு கொண்டது. அங்கே சிரிப்புடன் சொன்னது அந்த குழந்தை. அஞ்சுக்குட்டி, இங்க என்ன பண்ற? சாப்பி, குழந்தை அவளுக்கு தெரிந்த மொழியில் சொன்னாள். அவனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. சாப்பி பீப்பிலாம் ஓகே, ஆனா மேடம் யாருக்கும் தெரியாம பேக்குள்ள என்னமோ பதுக்குனீங்களே, அது என்னது? அந்த குழந்தை திரு திருவென்று முழித்தது. திருடுனியா? அந்த குழந்தை மறைக்காமல் ஆமா என்று தலையாட்டியது. கேட்டதும் உண்மையை ஒத்துக்கொண்ட அவள் குணம் ஆளிக்கு பிடித்தது. திருடுறது தப்பு இல்லையா? தப்பே, பாவமாய் சொன்னது. தப்புன்னு தெரிஞ்சும் எதுக்கு எடுத்த? அம்மா வாங்கி தரா. அதனால திருடுனியா? தப்பு அஞ்சுக்குட்டி, எப்பவுமே திருடுறதும் பொய் சொல்றதும் தப்பு. இங்க கொடு, இது நானே உனக்கு வாங்கி தரேன். வேணாங்கி, அம்மா திட்டம். அதெல்லாம் திட்ட மாட்டாங்க என்று அந்த குழந்தை எடுத்த பென்சிலுடன் இன்னும் சில பொருட்களை வாங்கி அந்த குழந்தை கைகளில் கொடுத்தான். அந்த பாப்பா அதை வாங்கும் முன் அடுத்த நொடி அனைத்து பொருளும் கீழே விழுந்து சிதறியது. ஆழி புரியாமல் நிமிர்ந்து பார்க்க முன்னே ருத்ரகாளியாய் நின்றாள் ஆரா. உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்க, தெரியாதவங்க ஏதாவது வாங்கி கொடுத்தா வாங்கக்கூடாதுன்னு? குழந்தையிடம் எரிந்து விழுந்தாள். ஆழிக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. நான் ஒன்னும் யாரோ இல்ல, நான் வாங்கி கொடுக்க கூடாதா? அது ஆட்கள் இருக்கும் இடம் என்பதையும் மறந்து சற்று கோபமாகவே கேட்டான். வாங்கி கொடுக்க கூடாது, நீ என் புள்ளைக்கு யாரோ தான். இன்னொரு தடவை அவளையோ என்னையோ நெருங்கி வர முயற்சி பண்ண அசிங்கமாயிடும். கோபத்தின் உச்சியில் கத்தியவள் அதே கோபத்துடன் அஞ்சலியின் கையை பிடித்து தரத்தரவென்று அந்த இடத்திலிருந்து இழுத்து சென்றாள். பாவம் அஞ்சலி குட்டி அவனையும் அங்கே சிதறி கிடந்த பென்சில்களையும் ஏக்கமாய் பார்த்தபடி அன்னையின் இழுப்புக்கு சென்றது. ஆழி இருக்கும் கோபத்திற்கு அவள் கன்னத்தில் 4 அப்ப அப்ப தோன்றியதுதான். ஆனால் அவன் இருந்த இடம் கருதி பொறுமை காத்தவன் அவன் போன் அடிக்கும் சத்தம் கேட்டு போனை எடுத்து பார்க்க அதிலோ அனலின் நம்பர் வந்தது. இந்த நாய் எதுக்கு கால் பண்ணுது? கடுப்புடன் காலை அட்டன் பண்ணி காதில் வைத்தான். சொல்லு. அதை சொல்லும் பொழுதே அத்தனை எரிச்சல் அவன் முகத்தில். என் வாய்ஸ் கேட்க கூட தலைவருக்கு கடுப்பா இருக்கோ? அதான் உனக்கே தெரியுதே. அப்புறம் என்ன கூந்தலுக்கு கால் பண்ண? எல்லாம் விஷயம் அதான் செல்லம். செல்லம் வெள்ளம்னு சொன்னா செருப்பு பிஞ்சிரும். பாரா, இவ்ளோ கோபம் உடம்புக்கு ஆகாது. அப்புறம் சீக்கிரமே ஹார்ட் அட்டாக், பிபி எல்லாம் வந்துரும். இப்ப எதுக்கு தேவையில்லாத ஆணிய பேசிட்டு இருக்க? தேவையில்லாத ஆணியா இல்ல தேவையிருக்க ஆணியான்னு இப்ப தெரியும். என்னன்னு சொல்லு, அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன். எரிச்சலாய் சொன்னான் ஆழி. உன் ஆருயிர் தோழிக்கு உடம்பு சரியில்லையாமே, அத பத்தி உனக்கு என்னடா கவலை மயிரே? எனக்கு ஒரு கவலையும் இல்ல. அவ செத்தா கூட நான் கவலைப்பட மாட்டேன். ஆனா உனக்கு அப்படி இல்லையே. அவ மேல சின்ன துரும்பு பட்டா கூட தாங்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா உன் தோழி ஹை ஃபீவர்ல கொற்ற மழையில நனைந்து கொண்டிருப்பதாய் சிறு தகவல். அதுவும் யாருக்காக என்று அறியுமோ? அது எமக்கே. உன் தோழிக்கு காதல் கிறுக்கு மூத்தி ஜன்னி வந்து சாகறதுக்கு முன்னாடி முடிஞ்சு அவளை காப்பாத்திக்கோ என்று போனை அணைத்து விட்டான் அனல். இந்த பக்கம் ஆழியோ அதிர்ச்சியுடன் தோழியின் எண்ணுக்கு அழைத்து பார்த்தான். அதுவோ சுவிட்ச் ஆஃப் என்று வரவும் டென்ஷன் ஆனவன் உடனே கிளம்பிவிட்டான் தோழியை தேடி. அங்கே குளிரில் நடுங்கியபடி நடுங்கிக் கொண்டே அனல் சொன்ன இடத்துக்கு வந்து கையில் பெட்ரோலுடன் நனைந்து கொண்டு நின்றாள் தென்றல். அவள் போனும் ஆஃப் ஆகிவிடவே நிற்கக்கூட இடமில்லாமல் மொத்தமாய் நனைந்து போனவள் பற்கள் கூட குளிரில் ஆடியது. நிற்கக்கூட இடமில்லாமல் மொத்தமாய் நனைந்து போனவள் பற்கள் கூட குளிரில் ஆடியது. அந்த நிலையிலும் கூட அனல் என்றவன் பெயரை உச்சரித்தபடி அந்த மழையில் நனைந்து கொண்டிருந்தாள். அத்தியாயம் 24. ஒரு பக்கம் ஆழி தோழியை தேடி கொட்டும் மழையில் சுற்றி கொண்டிருந்தான். இன்னொரு பக்கம் தென்றலோ அந்த கடும் மழையில் ஒதுங்க கூட இடமில்லாமல் மொத்தமாக நனைந்து போயிருந்தாள். இடியும் மின்னலும் அவளை நடுங்க வைத்தது. சிறு மின்னல் வெட்டுக்கு பயந்து அவள் போர்வைக்குள் ஒன்று கூடியவள். ஆனால் இப்பொழுது அந்த மின்னல் வெட்டுக்கு நடுவே அவள் மனதின் மின்னல் வெட்டுக்கு காரணமானவனை தேடிக் கொண்டிருக்கிறாள். அதுவும் தனியே. இந்த காதல் வந்துருச்சுன்னா பயந்தாங்கோழி கூட பயில்வானாகிருவாங்க போல. அவளும் தேடி தேடி ஓய்ந்து போனாள். ஒரு கட்டத்திற்கு மேல் கண்கள் சொருகி மயங்கி விழப்போனவளை தாங்கி பிடித்தது ஒரு வலிய கரம். கண்கள் இரண்டும் சொருக மெல்லிய வெளிச்சத்தில் தன்னை தாங்கியவன் முகம் பார்க்க முயற்சி செய்தவளுக்கு அது முடியாமல் போகவே அப்படியே மயங்கி விழுந்தாள் அவன் கைகளில். அவளை தாங்கி பிடித்தபடி தூக்கி சென்ற உருவம் அவளை காருக்குள் கிடத்தி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தது. அது மட்டும் இல்லாமல் தென்றலின் போனை ஆன் செய்து அதிலிருந்து ஆளுக்கும் நர்ஸ் மூலமாக தகவல் சொல்ல வைத்துவிட்டு சென்றது. சில மணி நேரங்கள் கழித்து மெல்ல கண் விழித்த தென்றல் பக்கத்தில் அவள் கையை இறுக்கி பிடித்தபடி உறங்கிக் கொண்டிருந்த நண்பனைக் கண்டு மெல்ல புன்முறுவல் செய்தாள். அவள் அசைவைக் கண்டு உறக்கத்திலிருந்தவன் வேகமாக கண் விழித்தான்.
அம்மு, என்னடா பண்ணுது? இப்ப ஃபீவர் எப்படி இருக்கு? அவள் கன்னம் தொட்டு பார்த்தவன் கழுத்தில் கை வைத்து காய்ச்சல் இருக்கிறதா என்று பார்த்தான். தோழி மீது அலாதி அக்கறை கொண்டவன் அல்லவே, அந்த அக்கறைதான். எனக்கு ஒன்னும் இல்லடா. அவள் என்னமோ அதை சாதாரணமாக சொல்லிவிட்டாள். ஆனால் அவளை காணவில்லை என்றதும் அவன் பட்டபாடு அவனுக்குத்தானே தெரியும். யாரோ ஒரு புண்ணியவன் காப்பாற்றி அழைத்து வந்திருக்கிறான். அவனை மட்டும் கண்டால் ஆழி அவனுக்கு கோவிலே கட்டிவிடுவான். ஆழிக்கு தோழியை பார்க்கும் பொழுது வேதனையாக இருந்தது. ஒருவன் தன்னை ஏமாற்றுவது கூட தெரியாத அளவுக்கு முட்டாளாக இருக்கிறாளே என்று கவலை கொள்வதா, இல்லை குழந்தைத்தனம் உள்ளவளை யூஸ் பண்ணிக்கொள்ளும் அவனை நினைத்து கோபப்படுவதா என்று தெரியவில்லை. அவளிடம் எப்படி சொல்லி அவன் புரிய வைப்பது என்று நிஜமாக தெரியவில்லை ஆழிக்கு. வருத்தப்படாத, உண்மையாவே எனக்கு ஒன்றும் இல்லை. என் ஃப்ரெண்டு வெளியே மாட்டிக்கிட்டேன்னு ஹெல்ப் கேட்டா, அதான் ஹெல்ப் பண்ண போனேன், மாட்டிக்கிட்டேன் என்று மீண்டும் மீண்டும் பொய்தான் சொன்னாள். அவள் பொய்தான் சொல்கிறாள் என்று தெரிந்தாலும் கூட அவனால் விரக்தி புன்னகைதான் சிந்த முடிந்தது. ஆழியின் இதழ் விரக்தியாக விரிந்தது. அவனுக்கு தெரியும் அவள் பொய்தான் சொல்கிறாள் என்று. ஒரு குண்டூசி வாங்கினால் கூட அதை ஆழியிடம் சொன்னால்தான் அவளுக்கு உறக்கமே வரும். அப்படிப்பட்டவளை இப்படி மாற்றிவிட்டானே என்று அவன் மீது வெறியே வந்தது. இவளை இந்த நிலைக்கு ஆளாக்கியவன் நல்லவன் போல வந்து தென்றலை பார்த்து காதல் வசனம் பேசி கொஞ்சினான். மானம் கெட்ட தென்றலும் அவன் நம்ப வைத்து ஏமாற்றியதை மறந்து வெட்கமே இல்லாமல் அவன் காதலில் மயங்கி விழுந்தாள். என்ன மன்னிச்சிரு செல்லம், என்னால தானே உனக்கு இவ்ளோ கஷ்டம். உன்னை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்கன்னு தெரிஞ்சதும் துடிச்சு போயிட்ட. என்னமோ அக்மார்க்கு காதல் மன்னன் போல அப்படியே உருகி உருகி பேசினான். தென்றலின் புருவம் சுருங்கியது. அப்ப நீங்க என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வரலையா? ஆ, நான் தான் நானே சொல்லலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீயே கண்டுபிடிச்சிட்ட. அவள் அப்படியே நம்பும்படி அச்சு பிசறாமல் நடித்தான். அவன் நடிப்புக்கு ஒரு ஆஸ்கார் அவார்டெல்லாம் பத்தவே பத்தாது. அப்படி ஒரு யதார்த்தமான நடிப்பு. நீங்க எனக்கு லவ்வரா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். I'm so lucky. என்ன ஆனாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் என்னை விட்டுட்டு போயிட மாட்டேங்க தானே? அனலின் கையை இறுக்கி பிடித்தபடி கேட்டாள். அவள் கண்களில் காதல் கொட்டி கிடந்தது. அல்ல அல்ல குறையாத ஊற்று போல. உன்னை விடவா இவ்ளோ பிளான் பண்ணிருக்கேன் என்று ஒரு வேகத்தில் உளறிவிட்டான். என்ன? இல்ல, உன்னை உசார் பண்ண இவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கனே, எப்படி விடுவேன்னு சொன்ன. நீ என் உயிருக்கும் மேல. உன் உடம்புல சின்ன கீறல் பட்டாலும் எனக்கு வலிக்கும். அவ்வளோ ஏன், உன் கண்ணு மேல இருந்து சிறு முடி உதிர்ந்தா கூட அதனால தாங்கிக்க முடியாது. ஜீவியம் பட டயலாக் போல பக்கம் பக்கமாய் வசனத்தை அள்ளி வீசினான். இப்படிலாம் பேசினா எவ்ளோ பெரிய திமிரான பெண்ணா இருந்தாலும் கூட இந்த காதல் பேச்சுக்கு மயங்கி போயிடுவாங்க. அவளும் ஒரு அடிமட்ட அப்பாவி பெண், அவள் மயங்க மாட்டாளா என்ன? ஓ, I love you என்று இருவரும் அணைத்து கொண்ட காட்சியைக் கண்டு நெற்றியில் அடித்துக் கொண்டான் கிஷோர். இந்த தென்றல் இவ்ளோ அப்பாவியா இருக்காளே, இவன் எவ்ளோ பெரிய பொறுக்கின்னு தெரியாம அவனை கண்மூடித்தனமா நம்புறாளே. இந்த பொண்ணுக்கு நல்ல புத்திய கொடுத்து எப்படியாவது அவன்கிட்ட இருந்து தப்பிக்க வைப்பா. நான் யாருக்காகவும் ப்ரே பண்ணதில்ல, ஆனா அந்த பொண்ணு நல்லவ, அதுக்காக இத பண்ணு என்று மனதோடு கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணி கொண்டான். என்னதான் நண்பனாக இருந்தாலும் கூட ஒரு அப்பாவி பெண் கஷ்டப்படுவதை, அதுவும் தென்றல் கஷ்டப்படுவதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தென்றலை ஒரு தலையாட்டி பொம்மை போல மாற்றி வைத்திருந்தான் அனல். இப்பொழுது அவன் என்ன சொன்னாலும் அதை கேட்கும் நிலையில் இருந்தாள் தென்றல். அவனுக்கு இதுதான் வேண்டும். அவன் நினைத்தது போலவே அவளை ஆட்டி வைக்கும் நிலைக்கு கொண்டு வந்து விட்டான். இன்னொரு பக்கம் ரீனா வேறு அனலிடம் நெருங்கி கொஞ்சி குழாவிக் கொண்டிருந்தாள். என்ன டார்லிங், நீ இவ்ளோ செக்ஸியா லட்டு மாதிரி இருக்க, கண்டுக்க கூட மாட்டேங்கிற. அவன் இடையோடு சேர்த்து அணைத்து அவன் இதழை நோக்கி குனிந்தாள். அனலுக்கு அவள் மீது விருப்பமும் இல்லை, ஈடுபாடும் இல்லை. பணத்துக்காக பொறுத்து கொள்ள வேண்டிய நிலை. அவன் கவனம் இப்பொழுது தென்றலை வைத்து ஆடி ஏதாவது செய்ய வேண்டும் என்பதில் மட்டுமே இருந்தது. மெல்ல மெல்ல அவன் ஜிம்பாடியில் கைகளால் கோலம் போட்டவள் அவன் பேண்ட் உள்ளே கைவிடும் சமயம் பட்டென்று விலகி நின்றான் அனல். அவன் முகத்தில் எரிச்சலும் அருவருப்பும் கொட்டி கிடந்தது. அது ரீனாவுக்கும் புரிந்தது. அவள் செய்ய வந்த வேலை கொஞ்சம் கேவலமான வேலைதான். என்ன பண்ற? எரிச்சலாக வந்தது அவன் வார்த்தைகள். இப்படி பண்ணா எல்லா ஆம்பளைக்கும் பிடிக்குமே, நானே கூச்சப்படல, உனக்கு என்ன டார்லிங் என்று கொஞ்சலுடன் சொன்னவள் அவனை மயக்கி நெருங்க பார்த்தாள். லுக் ரீனா, நமக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் தான் பண்ணிருக்காங்க, இன்னும் கல்யாணம் ஆகல. அது வரைக்கும் இந்த பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்லாம் வேணாம். அவள் நக்கலாக சிரித்தாள். என்ன அனல், இப்போல்லாம் ரொம்ப மாறிட்ட. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பொண்ணு கூட இருப்ப, ஆனா இப்போல்லாம் தேடி வந்தாலும் விலகி போற. நமக்கு கல்யாணம் ஆக போகுது, நம்ம பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்தா தப்பு இல்ல என்று மீண்டும் அனலை நெருங்கி அவன் பேண்டை அவிழ்த்தாள் அவசரமாக. அதில் எரிச்சலான அனலோ அடுத்த வினாடி ஓங்கி அவள் கன்னத்தில் ஒரு அறையை விட்டான். இதில் அதிர்ந்து போனவள் கன்னத்தில் கை வைத்தபடி அனலை வெறித்தாள். நானும் சொல்லிட்டே இருக்க, சும்மா சும்மா டச் பண்ற. அதான் உன் அப்பா நிறைய பணம் வச்சிருக்கானே, ரொம்ப அரிப்படுத்தா யார் கூடயாவது பணத்துக்கு போக வேண்டியதானே, கொன்னுருவேன் உன்னை, போடி என்று மிரட்டிவிட்டு செல்ல ரீனா பற்களை கடித்து கொண்டாள். என்ன மச்சி, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருச்சு, இனி அனல் ஏன் கைவசம், நான் ஆட்டி வைக்கிற பொம்மை, நான் என்ன சொன்னாலும் கேப்பான்னு வசனம் பேசுன, ஆனா இங்க நடக்கிறத பார்த்தா அப்படி தெரியலையே. அவள் தோழிகள் கிண்டல் செய்து சிரித்தார்கள். அவன் இப்போ அந்த தென்றல் மயக்கத்துல இருக்காண்டி, வெறும் நடிப்பு நடிப்புன்னு அவ அழகுல மயங்கிட்டான் போல. உன் கூட ஃபிக்ஸ் மட்டும்தான் ஆயிருக்கு, ஆனா அனல் போற போக்க பார்த்தா அந்த தென்றலே கல்யாணம் பண்ணிருவான் போல. உடனிருந்தவர்கள் கிண்டல் செய்து சிரிக்கவே தென்றல் மீதான வெறுப்பு இன்னும் அதிகமானது ரீனாவுக்கு. அவளை பழி வாங்க துடித்தாள். அவளை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இனி என் அனல் பக்கமே வர முடியாத அளவுக்கு அவளை அடிக்கிறேன். வன்மம் பொங்க இங்கு ரீனா சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்க, அந்த அப்பாவி தென்றலோ தன்னை சுற்றி இத்தனை சதியாட்டம் நடப்பது தெரியாமல் அப்பாவியாய் ஊஞ்சலாடிக் கொண்டிருந்தாள். பாவம், அவளுக்கு தெரியவில்லை இனி அவள் வாழ்வில் ஒரு நாளும் நிம்மதியான நாட்களை பார்க்கப் போவதில்லை என்று. அத்தியாயம் 25. ஆழி அவனை சொந்தமாக ஒரு ஸ்டார்ட் அப் பிசினஸ் செய்வதற்காக ஓடிக்கொண்டிருந்தான். அவனுக்கென்று சொந்தத்தில் ஒரு கம்பெனி இருந்தாலும் அவன் சொந்த காலில் நிற்க நினைத்தான். அது அவன் அம்மாவின் கம்பெனி. அவரோ அவர் மகனை திருமணம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துகிறார். அதனால் பேங்கில் லோன் கேட்டு பின் பெரிய கம்பெனியின் ஸ்பான்சர் மூலமாக அவன் கம்பெனியை திறக்க ஓடிக்கொண்டிருந்தான். அவன் மட்டுமல்ல, அவன் நண்பர்களும் இதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். அதன் விஷயமாக சுற்றி கொண்டிருந்தவன் ஒரு வாரமாகவே சோறு தண்ணி கூட சரிவர இல்லாமல் ஸ்டார்ட் அப் விஷயமாக பிஸியாக இருந்தான். அவனுக்கு நேர நேர சாப்பாடு கொடுப்பது கூட தென்றல் தான். இப்பொழுது கூட தென்றல் ஆளுக்கு சாப்பாடு ஊட்டிவிட அவன் லேப்டாப்பில் தான் அது சம்பந்தமாக முக்கியமான வேலையில் இருந்தான். பல சமயங்களில் அவனுக்கு அவள் அம்மாவாகி போகிறாள். பல சமயங்களில் அவன் அவளுக்கு அனைத்துமாகி போகிறான். பப், பீச், தியேட்டர், ஒரு போன் கால் என்று முடியும் பல நண்பர்களுக்கு மத்தியில் அவர்கள் நட்பு வினோதமானது. அவளுக்காக அவன் துடிப்பான், அவனுக்காக அவள் துடிப்பாள். இன்றுதான் அவன் கேட்டிருந்த பேங்க் லோன் டிரான்சாக்ஷன் மற்றும் அந்த கம்பெனி ஸ்பான்சர் இரண்டும் நடக்கப் போகிறது. அதனால் பயங்கர எதிர்பார்ப்புடன் நகத்தை கடித்தபடி ஆழி அந்த லேப்டாப்பை கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். இன்னும் ஒரு வாய் சாப்பிடு, மிரட்டாத குறையாக அவனுக்கு ஊட்டிவிட்டாள். போதுண்டி, அந்த லேப்டாப்பை விட்டு கண்ணை எடுக்காமல் சொன்னான். என்ன போதும்? 4 வாய் கூட சாப்பிடல. கம்பெனி ரன் பண்ண ஸ்ட்ரென்த் வேணாமா? உன் வயசு பசங்க எப்படி சாப்பிடுறாங்க? இப்படி சாப்பிட்டா உடம்புல என்னடா ஓட்டும்? இன்னும் கொஞ்சம் சாப்பிடு என்று இன்னும் 2 வாயை ஊட்டிவிட்டாள். அவர்கள் இருவரின் உறவும் இப்படித்தான். அதில் பாசம், அன்பு, அக்கறை என அனைத்தும் அதிகமாக இருக்கும். நானே டென்ஷன்ல இருக்கேன், நீ வேறடி. அவனுக்கு அவன் கவலை. நீ இதுக்காக எவ்ளோ கஷ்டப்பட்டிருக்க, கண்டிப்பா இது உனக்கு கிடைக்கும். இதையெல்லாம் தன் கேமரா வழியாக பார்த்து கொண்டிருந்த அனலுக்கு ஏனோ தெரியவில்லை, அவனையும் அறியாமல் ஒரு பொறாமை, ஒரு கோபம் அப்படியே பற்றி கொண்டு வந்தது. அவள் மீது மாயை காதல்தான். அனைத்துமே காணல் நீராய் மறையப் போகிறதுதான் என்றாலும் கூட ஏன் அவள் இன்னொருவனுடன் அன்பு காட்டினால் அவனுக்கு ஏன் கோபம் வர வேண்டும்? அவனுக்கு ஏன் பொறாமை புஸ்வானம் போல பொங்க வேண்டும்? அனலுக்கு புது பிளான் தோன்றியது. அவனை அழ வைக்க எனக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு, வில்லத்தனமாய் சொன்னான். என்ன பிளான் மச்சி? கிஷோர் நண்பனை புரியாமல் கேட்டான். சொல்ல மாட்டேன், செய்றேன்.
வில்லத்தனமான சிரிப்புடன் சொன்னவன் உடனே தென்றலுக்கு அழைத்தான். அனல் என்னை பார்த்ததும் தென்றல் முகம் பளிச்சிட்டது. ஏனோ தெரியவில்லை, ஒவ்வொரு முறையும் அவனை பற்றிய சிந்தனை வந்தாலே அவள் முகம் தீபாவளிக்கு வெடிக்கும் பட்டாசு போல மின்னிவிடும். ஆழியை விட்டு சற்று தூரம் வந்தவள் முகமெங்கும் புன்னகையுடன் போனை எடுத்து கொஞ்சலுடன் பேசினாள். என்னங்க? அதில் அத்தனை காதல். அனலின் முகம் அஷ்ட கோணலாக மாறியது. இவ கொஞ்சி கொஞ்சி பேசும்போது எரிச்சலா இருக்குடா. கருமம், இன்னும் எவ்வளவு நாள் தான் அப்படி நடிக்கிறதோ. அவ உன்னதமான காதல் புரியாம அசிங்கப்படுத்துறான். இதுக்கெல்லாம் ஒரு நாள் சேர்த்து அனுபவிக்க போறான். மனம் பொறுக்காமல் புலம்பிக் கொண்டான் கிஷோர். செல்லம், இங்க எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. ஐயோ, உங்களுக்கு ஏதோ ஆகலையே? பதட்டமாக கேட்டாள். இல்ல இல்ல, என் லவ்வர் எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவா, நான் என்ன சொன்னாலும் செய்வா, என் பேச்சுக்கு மறு பேச்சு கேட்காம நடந்துப்பா, என் மேல அவ்ளோ லவ்னு சொன்ன. ஆனா நீ அப்படிலாம் இல்லைன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்றாங்க தென்றல். அந்த பக்கம் அப்பாவியாய் பேசுவது போல நடித்தான். அவங்க சொன்னது உண்மை இல்ல தானே தென்றல்? நீ என்ன உண்மையாவே லவ் பண்றதானே? ஆமாங்க. நான் என்ன சொன்னாலும் செய்வியா? செய்வேங்க. உண்மையாவே ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம செய்யற அளவுக்கு லவ் பண்றியா? ம். நான் நம்ப மாட்டேன். என் ஃப்ரெண்ட் சொல்ற மாதிரி உனக்கு என் மேல காதல் கம்மின்னு தோணுது. ஐயோ, உண்மையாவே நீங்க என்ன சொன்னாலும் கேள்வி கேட்காம கேப்பேன். அங்கே அனல் வில்லத்தனமாய் சிரிப்பதை அவள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்ப அதை ப்ரூவ் பண்ற மாதிரி உனக்கு டெஸ்ட் வைக்கிறேன். உன் ஃப்ரெண்டு ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியா வச்சிருக்கான்ல, அந்த ஃபைல் எனக்கு வேணும். தென்றல் ஒரு நொடி யோசித்தாள். நான் ஒன்னும் பண்ண மாட்டேன். இது என் ஃப்ரெண்ட்ஸை நம்ப வைக்கதான். நீ உண்மையாவே என்ன லவ் பண்ணா அதை எடுத்துட்டு வா. இதுல இருந்து தான் நீ என்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு தெரிஞ்சுக்க போற. தென்றல் திரும்பி பார்த்தாள். அந்த ஃபைல் ஆழியின் பக்கத்தில் தான் இருந்தது. பாவம், அவளுக்கு தெரியவில்லை தன் காதலின் அளவை நிரூபிக்க அவள் செய்யப்போகும் காரியம் அவள் நண்பனின் வாழ்வையே நாசமாக்கப் போகிறது என்று. ஆழி குளிக்கலாம் என்று அங்கிருந்து விலகி செல்ல அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட தென்றல் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த ஃபைலை எடுத்துக்கொண்டு ஆட்டோ பிடித்து அனல் வர சொன்ன இடத்துக்கு போனாள். அனல் மீதிருந்த அதீத நம்பிக்கைதான் அவளை இப்படி செய்ய வைத்தது. ஒருவேளை அனலின் உண்மையான குணத்தை அறிந்திருந்தால் நண்பனின் இத்தனை வருட போராட்டத்தை, கனவை நாசம் செய்திருக்க மாட்டாளோ என்னவோ. அனல் மட்டுமல்ல, அனலின் நண்பர்கள் கூட அங்குதான் இருந்தார்கள். வேர்க்க விறுவிறுக்க ஃபைலுடன் வந்து நின்றவளைக் கண்டு அனலின் இதழ் வில்லத்தனமாய் சிரித்தது. <laughs> பாத்தீங்களா, என் தென்றல் ஃபைல் எடுத்துட்டு வந்துட்டா பாரு. நான் தான் சொன்னனே அவ என்ன ரொம்ப லவ் பண்றா, நான் என்ன சொன்னாலும் கேப்பான்னு. வஞ்ச புகழ்ச்சி அணி செய்தவன் அந்த ஃபைலை வாங்கி அவன் நண்பர்களிடம் சைகை காட்டினான். அதை புரிந்து கொண்டவர்கள் அந்த ஃபைலில் இருந்த ஐடியாவை தென்றல் அறியா வண்ணம் காப்பி செய்து கொண்டார்கள். நீ காதலியா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். லவ் you darling என்று அவளை அணைத்து நெற்றியில் முத்தம் வைத்தான். இது அனைத்தும் நாடகம் என்று அறியாத அந்த அப்பாவி தென்றலோ காதலுடன் அவனை அணைத்து அவன் மார்பில் முகம் புதைத்தாள். நான் என்ன சொன்னாலும் செய்வியா தென்றல்? தென்றல் மௌனமாக தலையாட்டினாள். அவ்ளோ லவ்வா? நான் செத்து போன்னு சொன்னா செத்துருவ. அவன் மார்பிலிருந்து முகம் எடுக்காமல் சொல்ல அனலிடம் ஒரு நிமிடம் அமைதி. அவன் எண்ணமெல்லாம் ஆழியை பழி வாங்குவதுதான். அதற்காகத்தான் தென்றலை பகடைக்காயாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். ஆனாலும் அவனையும் மீறி சில சமயம் அவள் காதல் அவனை ஆச்சரியம் கொள்ள வைப்பது உண்மை. கிஷோர் தென்றலை அப்பாவியாய் பார்த்தான். அவனோட உண்மையான குணம் தெரியாம அவன்கிட்ட இப்படி அப்பாவியா மாட்டிக்கிட்டே. அவனால் வருத்தம் மட்டுமே பட முடிந்தது. ஆழி குளித்து முடித்து வருவதற்குள் அந்த ஃபைலை எடுத்து வந்து இருந்த இடத்திலே வைத்து விட்டவளுக்கு ஒரு நொடி கூட எப்படி இந்த ஃபைல் பற்றி அவனுக்கு தெரிய வந்தது என்பதை யோசித்து இருந்திருக்கலாம். அந்த ஃபைலில் இருந்த டீட்டெயிலை வைத்து பெரிய சம்பவமே செய்து விட்டான் அனல். தன்னுடைய ஸ்பான்சரிடமிருந்து தனக்கு ஏதுவான பதில் வரும் என்று ஆர்வமுடன் ஹோட்டல் சென்ற ஆளுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. சார், இன்னைக்கு ஃபைனல் ரிசல்ட் சொல்றேன்னு சொன்னீங்க. ஆர்வமுடன் அவர் சொல்லப்போகும் பதிலை எதிர்பார்த்தான் ஆழி. அவர் பதில் எதுவும் பேசாமல் சில பேப்பரை எடுத்து ஆழி முகத்தில் வீசி எறிந்தார். இது வரைக்கும் யாரும் பண்ணாத புது ஐடியாவா இருக்குன்னு தான் உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ண ஒத்துக்கிட்டேன். ஆனா இன்னொருத்தரோட ஐடியாவை திருடிட்டு வந்து அதை வச்சு ஏமாத்த பாக்குறீங்க. You cheat! ஆழி அதிர்ச்சியுடன் அந்த பேப்பரை எடுத்து பார்த்தான். உண்மைதான், அனைத்தும் அவன் பிளானிங் போலவே இருந்தது. சார், இது ஏன் ஐடியா? இல்ல, இன்னொருத்த ஐடியாவை நீங்க காப்பி பண்ணிருக்கீங்க. எத்தனை பேருடா கிளம்பிருக்கீங்க அப்படி? முறைப்படி பார்த்தா உன்னை கேஸ் போட்டு உள்ள தள்ளணும். நான் அப்பவே நினைச்சேன், உன் மாமா பெரிய கம்பெனி முதலாளியா இருந்தும் அவ்வளோ பெரிய கம்பெனி இருந்தும் சொந்தமா ஏன் ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறேன்னு. பிளடி இடியட்! இன்னொரு முறை என் பின்னாடி வந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். உச்சக்கட்ட கோபத்தில் அத்தனை பேரின் முன்பும் அசிங்கப்படுத்திவிட்டு சென்றார். ஆழிக்கு சத்தியமாக என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அவன் ஐடியா எப்படி லீக் ஆனது? அனைத்திலும் கவனமாகத்தான் இருந்தான். நண்பர்களை கூட அவன் இதில் நம்பவில்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இந்த ஃபைல் வெளியே போனதென்று அறியாமல் தலையை பிடித்தபடி அமர்ந்தவனுக்கு அவனுடைய பேங்க் லோனும் கேன்சல் ஆனதாய் SMS வந்தது இதே ரீசனுக்காக. இங்கு ஆழி ஏன் இப்படி நடந்தது என்று புரியாமல் தலையை பிடித்தபடி இடிந்து போய் அமர, அங்கு அனலோ இதை கொண்டாடும் விதமாய் குதூகலமாய் கன்னி பெண்களுடன் சல்சா செய்து கொண்டிருந்தான். காதலனுக்கு விசுவாசத்தை காட்ட நண்பன் வாழ்வில் பெரிய துரோகத்தை செய்ததை அறியாமல் தன்னவன் நினைவில் மூழ்கி கிடந்தாள் தென்றல் ஒரு பக்கம்.